இந்தியா பாகிஸ்தான் இடையே இன்று மாலை மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை தொடர்ந்து செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட நாம் கேட்போம். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த முக்கிய அறிவிப்பினுடைய தகவல்கள் என்ன?
இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்தத்தை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக விவாதிக்க இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே ராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குநர்கள் மட்டத்திலான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பன்னிரண்டு மணிக்கு இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக இருந்த நிலையில் சில விஷயங்கள் காரணமாக அந்த பேச்சுவார்த்தை தாமதமாக துவங்கியது. அந்த பேச்சுவார்த்தை துவங்கியதுமே இரண்டு தரப்பிலும் நேற்று இரவு முதன்முறையாக எல்லைப் பகுதியில் எந்த விதமான தாக்குதலும் இல்லாமல் அமைதியாக இருந்தது என்று ஒப்புக்கொள்ளப்பட்டதாக தெரிகிறது. அந்த ஒப்புதலுக்கு பின்னர் விரிவாக வேற எந்த பேச்சுவார்த்தையும் நடைபெறாமல் சுருக்கமாக அது முடித்துக் கொள்ளப்பட்டதாகவும், விரிவாக பேசுவதற்காக மீண்டும் இன்று மாலை இரு நாடுகளிடையே ராணுவ மட்டத்திலான பேச்சுவார்த்தை நடைபெற இருப்பதாகவும் ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. முதன்முறையாக நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தையில் விரிவாக எதுவும் பேசப்படவில்லை என்றால் சில ஆலோசனைகளை மேற்கொள்ள வேண்டியிருப்பதால் நேரம் கேட்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து மாலை மீண்டும் பேச்சுவார்த்தையின் போது விரிவாக பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசித்து பேச்சுவார்த்தையில் இடம்பெறும் என ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.